கண்ணியமிக்க முன்னீங்களே கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவினுடைய அரசியல் குறிப்பாக வெளியுறவு சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே கேரளாவினுடைய பிரபலமான கிராண்ட் மூர்த்தி ஏ பி அபுபக்கர் சாஹிம்பவர்களும் அதேபோல் கேரளாவிலே உள்ள ஒரு நரசு பெண்மணியான நிமிஷா பிரியா என்ற ஒரு பெண் அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே அந்த ஒரு செவிலியர் அந்த நர்ஸான் அந்த பெண்மணி யமனுக்கு நரசினுடைய பணிக்காக சென்றிருந்தார் அங்கே உள்ள ஒரு பெரிய நிறுவனத்தோடு அதிலே உள்ள ஆட்களோடு சில டாக்டர்களோடு சேர்ந்து அங்கே ஒரு மருத்துவமனையை தொடங்கினார். மருத்துவமனையை தொடங்கியதற்கு அதற்கு பின்னாலே அந்த மருத்துவமனையினுடைய பொறுப்பாளருக்கும் இவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணத்தினாலே பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால் ஒருவர் மற்றவரை பல்வேறு விதமாக குற்றம் சாட்டுகிறார்கள் கடைசியிலே இந்த பெண்மணி அவரை கொலை செய்து விட்டார் அவருக்கு அதிகமான தூக்க மருந்துகளை விஷ மருந்துகளை கொடுத்து கொலை செய்து விட்டார் கொலை செய்ததற்கு பின்னால் இது கொலைதானா அல்லது தற்கொலையா என்னங்கிறது ஆய்வு செய்ததற்கு பின்னால் அந்த நாட்டிலே அது ஆய்வு செய்து இது கொலைதான் என்று உறுதி செய்யப்பட்டதும் கொலை செய்தது இந்த கேரளாவினுடைய பாலக்காடு மாவட்டம் கொல்லக்கோடை சார்ந்த இந்த நிமிஷா பிரியா என்பதுதான் அது உறுதியானது அதனாலே அந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம் தூக்கு தண்டனை என்று முடிவு செய்யப்பட்டு விட்டது இது முடிவு செய்யப்பட்டதற்கு பின்னாலே இந்திய அரசாங்கம் செல் பல்வேறு விதமான முயற்சிகளை செய்தது தூக்கு தண்டனை நீங்கள் நிறுத்துங்கள் என்று பல்வேறு விதமான கோரிக்கைகளை வைத்த நேரத்திலும் கூட அது ஒன்று செயல்பட முடியாமல் அது முடிவாகிவிட்டது இனிமேல் அதை ஒன்று செய்ய முடியாது என்று இந்திய அரசாங்கமும் கைவிரித்து விட்டது அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் கேரளாவினுடைய கேலக்கேட் சங்கைக்குரிய ஏ பி அபூக்கர் முசிலியார் அவர்கள் அங்கே அவர்களுக்குள்ளான சில பழக்கத்திலே அங்கே பிரபலமாக அறியப்பட்ட ஒரு சூபி அங்கே உள்ள அவர்களோடு ஒரு தொடர்பு கொள்கிறார்கள் அங்கே உள்ள ஒரு தொடர்பு கொண்டு அங்கே ஹபீப் என்ற ஒரு பெரிய மனிதரோடு தொடர்பு கொண்டு மார்க்கத்தில் இது விஷயத்திலே அந்த குடும்பத்தால் சம்மதித்தால் அந்த கொலையிலிருந்து இறங்கி அதற்கு பகரமாக அவர்கள் அதற்குண்டான தியத்தை பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று மார்க்கம் இருக்கிறதே அதனால் அப்படி ஒரு சலுகையை செய்வதற்கு அந்த குடும்பத்தாரோடு நீங்கள் பேசி பார்த்தால் என்ன என்று அவர்கள் சொல்ல பேசியவரும் பெரிய ஆளுங்கிறதுனால யாரிடத்தில் சொன்னாரோ அவரும் பெரிய மனிதன் என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த குடும்பத்தோடு தொடர்பு கொண்டு பேசியதிலே ரெண்டு நாளைக்கு முன்னால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அந்த அரசாங்கத்தால் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருந்த அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு அதற்கு அடுத்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து என்னன்னு சொன்னா ஒரு கொலைகாரிக்கு இப்படிப்பட்ட ஒரு சிவாரிசை ஒரு ஆள் விசார்க்கு செய்யலாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒரு நிலையிலே அதற்குண்டான தண்டனை வாங்கி தர வேண்டியது அல்லவா முன்னிற்க வேண்டிய ஒரு காரியம் அவர்கள் மீது இறக்கப்படுவது என்பது என்ன நியாயம் என்று விமர்சனங்களும் இல்லை பொருத்தமான ஒரு காரியத்தை செய்திருக்கார் என்று அவர்களுக்கு பாராட்டும் ரெண்டு பக்கம் பாராட்டும் ஜாஸ்தியா இருக்குது விமர்சனமும் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்காரு இந்த நேரத்தில் நம்முடைய கவனத்தில் இதை அடிப்படையாக வைத்து ஒரு மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும் மார்க்கத்தை பொறுத்த வரையிலே குற்றவியல் தண்டனை என்று பார்த்தால் மூன்று விதமான தண்டனை இருக்கிறது இப்படியான ஒரு நேரத்தில் தான் அந்த விஷயத்தை சொல்ல முடியும் குற்றவியல் தண்டனை என்பதை மார்க்கம் மூன்று விதமாக சொல்லி காண்பிக்கிறது ஒன்று கிசாஸ் என்றும் இன்னொன்று ஹுதூத் என்றும் இன்று தசீராத் என்றும் அந்த மூன்றுக்கும் பெயர் இதிலே மார்க்கத்தை பொறுத்தவரையிலே எல்கைகளை மார்க்கம் சொல்லிவிட்டது இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை அந்த தண்டனை யாரும் எந்த சிவாலை செய்ய கொண்டு மாற்ற இயலாது இஸ்லாமிய அரசாங்கமும் இஸ்லாமிய சட்டங்களும் நடைமுறையில் இருந்தார் யாரும் மாற்ற இயலாது உதாரணமாக மது அருந்து விட்டார் அது நிரூபிக்கப்பட்டு விட்டால் மார்க்கத்தினுடைய சட்டத்தின்படி எண்பது கசையடி கொடுத்தே தீர வேண்டும் அதற்குண்டான நிரூபணம் ஆகிவிட்டார் அதேபோல் விபச்சாரம் செய்துவிட்டால் எண்பது நிரூபணம் ஆகிவிட்டால் நூறு கசையடி கொடுக்க வேண்டும் நிக்காக ஆகாமல் இருந்தார் இக்காக ஆனதற்கு பின்னால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் அதற்குண்டான தண்டனையை கல்லறிய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அது மாதிரி அவதூறுகள் சொல்லி இருந்தால் இது அவதூறு தான் ஒரு ஆண் பெண்ணின் மீதோ அல்லது பெண் ஆணின் மீதோ அவதூறு செல்லப்பட்டு அது கண்பாமானால் மார்க்கம் அதற்கு எண்பது கசடிய கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் தெளிவுபடுத்தி சொல்லி இருக்கிறது அது மாதிரி திருட்டு என்பது திருட்டு என்பது பசிக்காக அப்படி உள்ள ஒரு நிலை அதுக்கு நிறைய நிபந்தனைகள் இருக்கிறது அந்த நிபந்தனைகளுக்கு நிலையிலே அவர் திருடி விட்டார் என்பது கன்ஃபர்ம் ஆகிவிட்டால் அந்த திருட்டு என்பதும் குறிப்பிட்ட ஒரு தொகையை தாண்டி இருந்தார் ஒரு பென்சிலர் திருடினார் பேனாவை திருடினாருங்கிறதுக்காண்டி அல்ல ஒரு குறிப்பிட்ட பணத்தினுடைய நிலையை தாண்டி இருந்தது என்று சொன்னால் அது நிரூபிக்கப்பட்டால் கைவிட்டப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அதே போல தேச விரோத செயல்கள் என்று இருக்குமானால் தேச விரோ அதற்கு மார்க்கம் தன்னணிகை இந்த ஐந்து விஷயத்திலேயும் குரான் ஷெரீஃபிலே அல்லாஹா இதற்குண்டான தண்டனைகளை சொல்லிவிட்டான் இதை மாற்றுவதற்கோ சிவாரிசு பண்ணுவதற்கோ இதுல யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது அதனால்தான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர்ல்ல அவடத்துல ஒரு உயர்ந்த குலத்திலே உள்ள பெண்மணி திருடி விட்டார் என்பது நிர்வானமான நேரத்திலே அவனுடைய கையை வெட்ட சொல்லி சிவாரி சொந்த நேரத்தில் தான் சொல்லாம் என்னார்கள் என் மகள் பாத்திமாவாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக கையை துண்டித்து தான் இருப்பேன் சொன்னான் அதனால இப்படிப்பட்ட அந்த தண்டனைகள் எதை ஹுதூத் என்று மார்க்கம் சொல்கிறது அதிலே சிபாரிசு செய்வதற்கோ இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்குமானால் அதிலே மாற்றம் செய்வதற்கோ யாருக்கும் அனுமதி இல்லை தண்டனையினுடைய இன்னொரு வகை இருக்கிறது பிசாஸ் கொலைக்கு கொலை என்று இருக்க வேண்டும் அந்த கொலை சம்பந்தப்பட்ட பகலத்தில் ரெண்டு நிறைய குரானை சொல்லி காண்பிக்கிறது ஒன்று கொலை செய்யப்பட வேண்டும் அல்லது அந்த கொலை செய்யப்பட்ட யார் என்று கொலை செய்யப்பட்டார் அல்லவா அந்த குடும்பத்துக்காரர்கள் அவர்கள் இவரை மன்னிக்கலாம் அல்லது அதற்குண்டான பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் சொல்லக்கூடிய அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் மன்னித்து விட்டால் அதோடு விட்டு விட்டால் அப்படியும் மன்னிக்கல பகரம் குறைதான் என்று தீர்மானித்திருந்தார்கள் ஆனால் பெரிய மனிதர்கள் தலையீட்டின் காரணத்தினாலே குரானிலே சொல்லப்பட்ட அந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்தார்கள் அந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்து அது தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது பேச்சுவார்த்தை தான் அருமையானவர்களே ஒரு பெரிய ஆலிமனுடைய தலையீட்டின் காரணத்தினால் ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அவர்கள் அந்த சிவாணி செய்த காரணத்தினாலே தற்காலிகமா எப்படி நம்ம ஷாபான் வழக்கிலே அல்லாம அபுல் ஹசன் அலி நிமிடர்கள் பரம்பரையில் வரக்கூடிய அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் அந்த நேரத்திலே ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த நேரத்தில் பேசிய காரணத்தினாலே அதனுடைய நிலையிலே ஒரு பெரிய சட்டம் வந்ததோ அது ஒரு நிலை ஏற்பட்டதோ அது மாதிரி ஒரு சிபார் காரணத்தினால் நாட்டிலே இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறையின் பெரிய எல்லாம் செய்ய முடியாத ஒரு காரியம் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்குகிறோம் அருமையான பெருமக்களே இதனை செய்வதற்கு மார்க்கம் அனுமதி அளிக்கிறது தியத் என்று சொல்கிறது பிசாஸ் அந்த குடும்பத்துக்காரங்க சரி கொலை வேண்டாம் அதற்கு பகரமாக ஈட்டுத் தொகை தந்து விட்டால் போதும் என்று சொல்லிவிட்டாலோ மன்னித்து விட்டாலோ மார்க் அவனை தடை என்று சொல்லவில்லை அதனாலே இது விஷயத்தில் ஒரு கொலைகாரிக்கு ஆதரவா என்பதுவோ உள்ள பேச்சுக்கள் இருக்கிறதை மார்க்கம் முழுமையாக அறியாதவுடைய பேச்சு என்பதையும் நாம் விளக்கிக் கொள்ள வேண்டும் இதிலே ஹுதூத் என்பதை போல சில சில தண்டனைகள்ல யாரும் தலையிட முடியாது இந்த தண்டனைகளில் இப்படிப்பட்ட இரண்டை சொல்கிறது மூன்றாவது இருக்கிறது தாசிகளார் தண்டனை என்று இல்லை புதிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த குற்றங்களுடைய நிலைக்கு ஏற்ப நாட்டினுடைய அரசாங்கம் செய்யப்படக்கூடிய அந்த தண்டனைகளுடைய முடிவை தாசுகிறார் அதற்கு இன்ன தண்டனை என்று முடிவு செய்யப்படவில்லை குற்றங்களுடைய கணத்தை அனுசரித்து நாட்டின் ஆட்சியாளர்கள் செய்யப்படக்கூடிய நீதிமான்கள் செய்யக்கூடிய அதை அடிப்படையாக வைத்து உள்ள தண்டனை அருமையான பெருமக்களே இதை மார்க்கும் இப்படி மூன்றாக சொல்லி காண்பித்தாலும் கூட பிசாசை பொறுத்த வரையிலே மன்னிப்பதுதான் சிறந்தது என்று மார்க்கம் சொல்கிறார் நாம இன்னைக்கு அதிலிருந்து ஒரு பாடம் என்ன எடுக்கணும்னு சொன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே யார் சின்ன சின்ன விஷயங்களிலேயும் மன்னிப்பை தேர்ந்தெடுக்கிறார்களோ வாழ்க்கையில் அல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை குரான் நிரம்ப அதுலயும் குறிப்பாக இன்னைக்கு உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பகை நண்பர்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க மற்றவங்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க யார் யாரோ அவங்க நெருக்கமா இருக்கிறாங்க உறவுகளை பார்த்தால் பெரும் பகை நிரவுகிறது ஏராளமான சண்டைகள் இருக்கிறது தமிழ்ல கூட சொல்லுவான் குற்றம் பார்க்கணும் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவான் அங்க போய் ரொம்ப அரசு ஆராய்ச்சிக்கிட்டு இருந்தான் நிச்சயமாக செய்யும் இருந்தாலும் கூட அதிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து யார் மன்னிக்கிறார்களோ அவர்களை மார்க்கம் பாராட்டுகிறது அப்படி மன்னிப்பவர்கள் குலான் நிறைய சோபனங்களை சொல்கிறார் வாழ்க்கையில் நம்ம அப்படி பழகாம் ஏதாவது நமக்கு அநீதி அழைக்கப்பட்டாலும் கூட சொல்லாது என்னாங்க சில் மண் கத்தா இருக்க உன்னை துண்டித்து வாழ்ந்தாலும் நீ சேர்ந்து வாழ்ந்து பழகு அநியாயம் செய்தாலும் கூட நீ மன்னித்து படசின் இலாமன் ஒருவர் உனக்கு கெடுதலை நினைத்தாலும் கூட நீ உபகாரியாக நீ குணத்தினுடைய உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை நமக்கு போதித்து தந்தவர்கள் கண்மணி முகமது அவர்கள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது அவர்கள் உன்னுடைய தகப்பனார் அவர்கள் வீரதீரமாக பராக்கிரமா போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு எதிரி அவர் அதிலிருந்து தப்பித்து ஓடுகிறார் உதய்பாரு தகப்பனார் துரத்திட்டு போற நேரத்திலே மற்றவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் மற்ற சிலர் அப்படி ஓடுவது இவர்களும் எதிரிகள் தான் என்று நினைத்துக் கொண்டார்கள் உதய்பாருடைய தகப்பனார் அவர்களை இவர்களும் எதிரிகள் தான் என்று நினைத்தார்கள் அதனாலே அவங்கள துரத்திட்டு போய் பின்னால் செல்லக்கூடிய ஹொசைல் அவர்களை ரொலியெல்லான் அவர்களை குறை செய்வதற்கு முயற்சிக்கிறார் இதற்கு ஹொதை தூரத்திலிருந்து இந்த காட்சியை பார்த்துட்டாங்க அதாவே என்னுடைய தகப்பனார் சத்தம் போடுறாங்க ஆனாலும் கூட இவங்க எதிரி நினைச்சு அவரை கொலை செய்துட்டாங்க செய்துட்டாங்கல்ல அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் அதுக்கு போய் இதுவரை எல்லாம் முடிந்த பிறகு சல்லாசவனத்துல இந்த வந்தது அப்படின்னு சல்லாசவனத்தில் உதய்பார்தான் சொன்னாங்க நான் சத்தமிட்டேன் என் சத்தத்தை அவர்கள் கேட்டதுக்கு வாய்ப்பில்லை ஆனால் இப்படி நடந்து விட்டதுன்னு சொன்ன உடனே அவங்களும் சொன்னாங்க யார் அதுல ஈடுபட்டார்களோ அந்த ஒரு ஒருவரோ இருவரண்டு பேர் அவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க எங்களுக்கு இவங்கதான் தெரியாது நாங்க எதிர் என்று நினைத்துத்தான் கொலை செய்து விட்டோம் என்று சொன்ன உடனே அதற்கு உதவி பாரதா தான் அவர்கள் மன்னி மன்னிக்கட்டும்னு சொன்னாங்க அல்லாஹர்களை மன்னிக்கட்டும் சொன்னான்னு சொன்னாங்க ஆனா தியத்தை கொடுத்த சொன்னாங்க அதுக்குண்டான ஈட்டு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அப்படி ஈட்டு தொகை கொடுக்கப்பட்டது அதற்கு உதய பாரதான் அவர்கள் அதையும் கூட உள்ள ஏழைகளுக்கு நாயகமே இதை நீங்க சொல்லிட்டு பயன்படுத்திக்கங்க அதற்கு பிறகுதான் அதற்கு உதய்பாரதான் அவர்களுக்கு அல்லாஹாலும் அந்தஸ்தும் சாதாரணமானதல்ல சல்லாசனுடைய அந்தரங்க காரியதர்சியாக இருந்தார் எல்லா பெயர்களையும் எழுதி கொடுத்து வைத்திருந்தார்கள் கேமத்து நாள் வரை உலகத்தில் வரக்கூடிய என்னென்ன சித்தனாவுடைய காலங்கள் வரும் என்ன சோதனைகள் வரும் என்றெல்லாம் அதற்குண்டான காலத்தையும் நிர்ணயித்து சல்லா சார் அதை எழுதி கொடுத்திருந்தாங்க என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையானவர்களை மன்னிப்பை தேர்ந்தெடுத்த காரணத்தினால் சல்லாச விடத்தில் அதற்கு உதவி பார்ந்தா தலைவர்கள் பெரிய அந்தஸ்தை பெற்றால் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம் அதுபோல நாம் எல்லாம் அறிந்த இன்னொரு பிரபலமான செய்தி அறியத்திலே உள்ளதுதான் வரலாற்றிலே உள்ள செய்திதான் தான் அதனால் செய்தினா உமரதுல்லா உத்தரணத்துல ரெண்டு வானிபர்கள் வந்தாங்க ரெண்டு வானிபர்கள் வந்தாங்க ஒரு ஆன ஒரு கிராமத்துக்காரர் கிராமத்துக்காரர்கள் எடுத்துட்டு வந்தாங்க வந்து சொன்னாங்க அமீரன் தலைப்பனார கொலை செய்துட்டாங்கன்னு சொன்னார் இவனுடைய தகப்பனாரை கொலை செய்து விட்டார் என்று அவரை சுட்டிக்காட்டி உமர்லாத்தரத்துல அமீர் இடத்துல சொன்னார் அதற்கு உமரது இல்லா உத்தரணத்தில் கேட்டார்கள் அவங்க சொல்றது ஒண்ணுதானா தகப்பனாரை கொண்டீங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னாரு நான் ஒரு தோட்டத்தினுடைய பராமரிப்பாளர் அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் உள்ளே வந்து விட்டது அவருடைய ஒட்டகம் எனக்கு பொருத்தமான என்னுடைய பராமரிப்பில் அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் வந்து விட்டது ஒட்டகம் வந்தால் நான் விரட்டுவதற்காக ஒரு கல் எடுத்து அந்த ஒட்டகத்தின் மீது ஏறுகிறேன் அந்த கல் அவருடைய தலையிலே அவர் தகப்பனாருடைய தலையிலே பட்டு அந்த நேரத்தில் அதனால் அவர் உயிர் நீத்து விட்டார் என்று சொன்னார் அதற்கு உமர்லா தான் கேட்டாங்க சொன்னாங்க கொலை செய்ததை இவரை வாக்குமூலத்தின் மூலமா ஒப்புக்கொண்டு விட்டார் வாக்குமூலத்தின் மூலம் அவரை ஒப்புக்கொண்டு விட்டார் அதனால இதுக்கு பகனமாக குறைதான் செய்ய வேண்டும் நீங்க மன்னிக்கிறீங்களான்னு கேட்டாங்க கொலை செய்ய கொலை என்றுதான் அவர்கள் கேட்டு வந்திருந்தார் அவர் சொன்னாரு நான் ஒரு தூரத்தில் உள்ள கிராமத்துக்கு காரணம் என்னுடைய குடும்பத்திலே சில விதமான காரியங்களை செய்ய இருக்கிறது எனக்கு உடன் பிறந்த சின்ன வயசு பிள்ளைங்க தம்பிமார்கள் இருக்கிறார்கள் என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் சில காரியங்களை நான் செய்து விட்டு எனக்கு ஒரு இரண்டு நாள் அவகாசம் கொடுங்க நாங்க போயிட்டு சொன்னாங்க இப்படிப்பட்ட குற்றவாளியை யார் விட முடியும் எதற்குண்டான் நிலையில அதற்கு துமல்லாத்தர சொன்னாங்க நடந்திருக்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு உங்களை கொலை செய்யப்படுவதற்காக வேண்டி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது நீங்க ஊருக்கு போயிட்டு வர்றீங்கன்னா உங்களை நம்பி யார் விட முடியும் என்று கேட்டார் இல்லை நான் போயிட்டு வந்துடுவேன் சொல்லி அவர் சொன்னார் அதற்கு உமர்லா தரணும் அவங்களும் சஹாபாக்களும் கூடி இருக்கும்போது தலைகவென்று இருக்கிறார்கள் என்ன செய்வது என்று அந்த கூட்டத்தில் இருந்த செய்தா அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த சகாபிகளிலே செய்தா அபூதரோட தரணும் அவர்கள் இவங்களுக்கா நான் பொறுப்பிடுகிறேன்னு சொன்னார் உமர்லான்னு கேட்டாங்க நீங்க வந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டியது இல்லை அதுக்கு பகமா ஏதாவது பணங்கள் கொடுக்க வேண்டிய பகரம் இல்லை அவர் வராவிட்டால் அதற்கு பகரமாக நீங்கள் கொடை செய்யப்படுவீர்கள் கணம் தெரிஞ்சுதான் பொறுப்பேற்கிறீர்களான்னு கேட்டாங்க கணம் தெரிந்துதான் பொறுப்பேற்கிறீர்களான்னு கேட்டாங்க கணம் தெரிந்துதான் பொறுப்பேற்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க சகாமிகளுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல ஒரு ஆள் பொறுப்பேற்றாச்சுன்னா என்ன செய்ய முடியும் அதுக்கு பிறகு இவருடைய காரியத்திலே இவர் கேட்கக்கூடிய அந்த காரியத்திலே அனுமதி கொடுக்காமல் இருக்க இயலாது அமீர் சொல்லிட்டாங்க உங்களுக்கு மூணு நாள் அவகாசம் ஒரு நாள் அல்ல மூணு நாள் அவகாசம் மூணாம் நாள் மகிவினுடைய தொழுகைக்கு முன்னால் நீங்கள் வந்துவிட வேண்டும்

இரண்டு நாள் மூன்று நாள் கழிந்து கொண்டே இருக்கிறது சகாபிகளுக்கெல்லாம் அணு தித்திக்கின்ற இருக்கிறது ஏனென்றால் ஒரு பெரிய சகாமி அவர்கள் சாதாரணமானவர் அல்ல மூன்றாம் நாள் வரலாற்றிலே வருகிறது சூரியன் மறைவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் புலி வடிந்த நடையிலே ஒரு ஒரு குதிரையில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தா ஏற்கனவே தான் வருவதாக வாக்களித்த அந்த கிராமவாசிதான்

பொஞ்சனி பிரிந்திரதாக கூட கதை வேற வந்து விட்டீர்களே அது ஏ எப்படி ன்னு கேக்குறாங்க சொன்னார்கள் இந்த கிராமவாசி சொன்னார்கள் நமது உயிரின மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர் இந்த દુنياவை விட்டு பிரிந்த கொஞ்ச நாட்கල් தான் ஆகிறது ஆனால் மக்களிடத்திலே இப்படிப்பட்ட பேச்சு வந்து விடும் லக்கது ஸஹபருல் வஸாஉ பில் ஆஹதி மினன் பிரிந்த கொஞ்ச நாளிலையே மக்களிடத்திலே சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவது என்ற தன்மை மக்களை விட்டு எடுபட்டு போய்விட்டது என்று யாரும் கூடாது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அங்கிருந்து வந்தேன் சொன்னாங்க மறுநாள் கேட்கிறாங்க எந்த தைரியத்திலங்க நீங்க ஏத்துக்கிட்டீங்க எந்த தைரியத்தில் நீங்கள் பிணை ஏற்றுக் கொண்டீர்கள் இல்லை என்று சொன்னால் மதீனாவிலே ஒரு பெரிய நிலை மாற்றம் அல்லவா ஏற்பட்டுவிடும் பெரிய சகாபி அவங்களை நம்ம கொலை செய்து விட்டால் என்ன ஆகும் நீங்க எப்படி ஏத்துக்கிட்டே அதற்கு தபூத் அலி சுலான் சொன்னா நான் அவரை பார்க்கிறேன் அவருடைய பேச்சுக்கள் அவருடைய தன்மைகள் உண்மை என்று என்னுடைய உள்ளவர் சொன்னது அதனால் நான் அப்படி அவருக்கு பிழை ஏற்காமல் இருந்திருந்தால் இப்படி சொல்லப்பட்டிருக்கும் மக்கள்கிட்ட யாத்தி நல்ல பண்பை இல்லை ஹயர் எல்லாம் உலகத்தில் எடுபட்டு போய்விட்டது என்று மக்கள் பேசிக்கொள்வார் அந்த ஒரு வார்த்தை வரக்கூடாது அதுக்கு வருமா என்ன நடந்தாலும் சரி பண்புகள் உலகத்தில் இருக்கிறது அறம் உலகத்தில் நினைக்கிறது என்பதை காட்டுவதற்குத்தான் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்னு சொன்னான் இந்த ரெண்டு பேர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு வாலிபர்களும் கண்ணீர் ஒடிக்கிறார்கள் முரலான் பார்த்தால் அந்த காட்சி அந்த இரண்டு வாலிபர்களும் கண்ணீர் ஒடித்துக் கொண்டிருக்கிறார்கள் உபரளி அவர்களுடைய தாடியும் நனையக்கூடிய அளவிற்கு அவர்களும் அறிந்து கொண்டிருக்கிறார் அந்த ரெண்டு பேரும் அந்த வாலிபர்கள் அவர்கள் சொன்னார்கள் நக்ஷா நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம் சொன்னார் நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம் எந்த பாரத்தை இவரிடத்தில் வாங்கவோ எந்த தியத்தையும் ஈட்டு தொகை வாங்க கூட இல்லை நாங்கள் மன்னித்து விட்டோம் அவங்க சொன்னாங்க காரணம் என்னவென்று சொன்னால் இப்படி உலகத்தில் சொல்லப்பட்டுவிடும் மக்களிடத்தில் மன்னிக்கும் தன்மை இல்லாமல் போய்விட்டது என்று ஒரு பேச்சு உலகத்தில் வந்துவிடக்கூடாது கூடாது என்பதற்காக சொன்னார் அருமையான பெருமக்களே மன்னிப்புங்கிறது அப்படிப்பட்ட உயர்வான நாம வந்து நம்மளுடைய குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பழைய காலத்துல எல்லாம் உறவுகள் சேர்ந்து வாழ்வது நண்பர்கள் சேர்ந்து வாழ்வது ஒரு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எப்படி ஒரு பிணை போடும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த குடும்பத்தினுடைய நிலைகள் இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல கேட்டு பார்த்தா அவனா இளங்கரசத்து அதுக்கு பிறகு சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் மனதிற்கு அவ்வளவு வேதனையாக இருக்கிறது இருக்கலாம் எதுவும் தவறுகள் செய்திருக்கலாம் அசத்து யார மனசுல வச்சு இந்த ஜிம்மால பேசுறான்னு அவன் நினைச்சுக்கிறான் பொதுவா நான் சொல்றேன் யாரையும் மனசுல வச்சு பேசுற பழக்கம் இல்லை அப்படி நான் யாரையும் சொல்லவும் இல்லை யாருக்காவது இருந்தால் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா அஜ்ஜிக்கு உதவு போயிருக்கிற ஒரு வருஷத்துல வச்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால நான் அஜ்ஜில இருக்கும்போது பேசினேன் அதாவது நீங்க பெறப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய குடும்பம் உறவுகள் சொந்தங்கள் நண்பர்கள் ஏதாவது அநீதி அழைச்சிருந்தா கூட அல்லாவுக்கா என்ன மன்னிச்சிருடும் சொல்லி உங்கள்ட்ட மன்னிப்பு வாங்கி தாங்க வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துல சொன்ன இருந்த ஒருவர் அதாவது என்ன பத்தி தான் நீங்க பேசுறீங்க என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு அப்படி நினைத்து விடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன் வேற ஒண்ணும் இல்லை அருமையான பெருமக்களே அதனால இந்த வார்த்தை அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே கண்ணியமிக்க சகாவிகளுடைய உன்னதமான நினைவுகூலர் சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையின் உயர்வா கருதி நம்முடைய குடும்பங்களிலே நமக்கு தெரிந்தவர்களிலே அப்படிப்பட்ட ஏதாவது பகை இருக்குமானால் உண்மையிலேயே அவர்கள் அநியாயம் செய்திருந்தாலும் சரி குறை செய்திருந்தாலும் சரி நாம இறங்கி போய் அந்த விஷயத்திலே அவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மை இருக்குமானால் அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே அதற்கு மூன்று ரெண்டு வாக்குறுதி அல்லா சேர்க்கிறான் யார் அப்படி மன்னிக்கிறார்களோ அவர்களை அல்லா மன்னிக்கிறாங்கிறான் அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவாங்கிறான் குரான் ஷரீஃபிலேயும் பல நிகழ்வுகளில் தொடர்பாக வருகிறது நீங்கள் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் எடுத்துக்கொண்டால் அப்படி ஒரு பண்பை உங்களிடத்தில் உள்ளவர்கள் என்பதற்கு அடையாளம் நீங்கள் மன்னிப்பது அது மாதிரி சொர்க்கத்தை பெற்று தருவதற்கு ரப்பிக்கும் இந்த ஆயுத்தினுடைய தொடரிலே வருகிறது ஒரு ஜன்னத்தின் தேடி தரும் அந்த தேடி தரும் என்று சொல்வார்கள் மூன்று காரியங்களை நிச்சயமா பொருளாதாரம் குறையாதுன்னு சொன்னார் நீங்கள் தர்மம் செய்கிறீர்கள் நிச்சயமா பொருளாதாரம் குறையவே செய்யாது எது உங்களுக்கு அங்கிருந்து எடுக்கப்பட்டு சதகா செய்தீர்களோ அதற்கு பகலமாக இருக்கக்கூடியதில் அல்லா பறக்க செய்வான் அது சேர்ந்திருந்தால் என்ன காரியத்தை உண்டாக்குமோ அதை விட சிறப்பான காரியத்தை இருப்பதை கொண்டு அல்ல சதகாவினால் சதக்காவினால் ஒருபோதும் பொருளாதாரம் குறையாது அது மாதிரி நீங்கள் யாரையாவது மன்னித்தால் அல்லாஹுத்தாலா உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை கொண்டு தருவான் ஒரு ஒராளை மன்னிக்கிறீங்க என்றால் அல்லாஹுத்தாலா நிச்சயமாக உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை ஏற்படுத்துவான் மன்னிப்புனால நீங்க ஒண்ணு குறைஞ்சு போயிட மாட்டீங்க நீங்க ஒண்ணு இறங்கி போயிட மாட்டீங்க நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட மாட்டீர்கள் ரப்படத்தில் இடத்தில் கண்ணியமானவர்களாக அதே போல் ரசூல் சொன்னார்கள் யாரிடத்திலாவது நீங்கள் பணிந்தால் கல்வியால் ஆற்றலால் பல்வேறு திறமைகளால் நீங்கள் உயர்வாக இருந்தாலும் கூட பணிவாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான் சொன்னார் அருமையான பெருமக்களே அதனாலே புனிதமான இந்த ஜும்ஆவுடைய நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு உறுதி கொள்ள வேண்டும் யாரிடத்திலும் பகைவி காட்டிக் நடக்க கூடாது நாம் ஏதாவது அவர்களை குற்றம் செய்திருந்தாலும் குறைகள் செய்திருந்தாலும் அல்லாவுக்காக என்று ரப்பினுடைய திருப்தியை பெறுவதற்காக சொர்க்கத்தை பெறுவதற்காக அவனுடைய மகசினத்தை பெறுவதற்காக சல்லா வார்த்தையில் சொல்ல போனால் நாம் கண்ணியமானவர்களாக ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்காக அப்படிப்பட்ட மன்னிப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை படிவோடு எனக்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மகானுத்தாலா மார்க்கத்தின் கடமைகளை எல்லா நடையிலும் பேணி வாழக்கூடிய பரிசுத்தமான மூவியங்களாக அல்லா நம்மை ஆக்கி அறிந்துவானா வலிமையான ஈமானை ரப்ப நமக்கு தருவானா உள்ள உள்ளத்தை அல்லா தந்தருள்வான்